ஜெயம் ஜெயம் வெற்றி வெற்றி.
ஜெயம் ஜெயம் அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, நம்ம பகவானுடைய தீவிர பக்தர்கள், பகவானுடைய Kanimadam Yogi Ramsuratkumar மந்திராலயத்திற்காக உருவாக்கப்பட்ட, பகவானால் உருவாக்கப்பட்ட புண்ணியாத்மாக்கள். நம்ம சந்திரசேகர்லேருந்து ஆனந்தராஜி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மதுரையில் சங்கர்லிங்கம் அவர் அவர் தொழிலதிபர். அது மாதிரி ஜவுளி கடை வச்சு நல்ல பிரபாண்டமாக நடத்திக்கிட்டு இருந்தார். சாமியுடைய பரம பக்தர். அவர்கிட்ட நாங்கள் மதுரை போகும்போதெல்லாம் அவங்க வீட்டில் போய் சந்திரா அண்ணாச்சி எல்லோரும் சா பிரசாதம் சாப்பிடுவோம். அவங்க வீட்டில் அவங்க அம்மா அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. அவங்க அம்மா வீட்டில் போய் சாப்பிடுவோம், பஜனை பண்ணுவோம். இதெல்லாம் அது துயர்ந்து நடந்து விட்டு இருந்தது. இப்போ இந்த மந்திராலயத்தில் கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள், அதுக்கு முன்னே அந்த கட்டுமான பணிகளுக்காக ஜேசுதாஸ் அவர்கள் மூன்று இடத்துல நமக்கு கச்சேரி பண்ணி கொடுத்தார். பகவான் கேட்குறார், Pon Kamaraj always chanting this beggar name is going to construct a temple for this beggar at Kanyakumari. Can you help? இம்மிடியட்டாக சுவா சொன்னார். அவர் சொன்னார், எப்படியும் நான் பண்ணுறேன் சுவாமி, நீ ஒரு கச்சேரி உங்களுடைய கச்சேரியை பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டார். சரி சுவாமி அப்படின்னு. என்ன தான் எங்கள் குடும்பத்தையே வாழ வச்ச நீங்கள், உங்களுக்காக வேண்டி நான் எதுவும் செய்ய மாட்டேன். எத்தனை இடத்துலையும் பண்ணுவீங்களா? சரி சாமி. அப்படி ஆக மூன்று இடங்களில் இயேசுதாஸ் அவர்கள் கச்சேரி பண்ணி கொடுத்தார். எப்படி வழிவகுக்கிறார் பாருங்க. அப்போ அந்த கச்சேரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இந்த ஆலயத்திற்கு உலக புகழ் எல்லா இடமும் தெரியும். சென்னை பட்டணத்தில் சொல்லாத ஆட்களே கிடையாது. விஜயலட்சுமி அம்மாவுடைய பங்கு பெரிய பங்கு. அந்த கச்சேரிக்கு தலைமை தாங்கிறது நல்லி சின்னசாமி ரெட்டி, அப்புறம் அதுக்கப்புறம் சாமி ஹரிதாஸ் சுவாமி தான் அவருக்கு முன்னிலை வகித்து இதெல்லாம் பண்ணார். அப்படி ஒரு தெய்வ திருவிழாவே நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. பகவான் பகவான் அமைச்சு கொடுக்குறார். அப்போ அந்த அந்த இதில் சங் சங்கரலிங்க அண்ணாச்சியுடைய சேவை பெரிய சேவை. அண்ணாச்சி எல்லாம் கார் ஓட்டிக்கிட்டு எல்லாரும் போவோம். ஆனால் அவர் தான் வரவு செலவை பார்க்குறாரு.
பொருளாளர் மாணிக்கம் தான். அப்போ அவர் சூரத்தில் பர்ச்சேஸ் பண்ண போவார். சூரத்தில் பர்ச்சேஸ் பண்ணும்போது எல்லாம் அங்கே உள்ள நண்பர்கள்ட்டெல்லாம் நன்கொடைகள் வாங்குவார். அதே போல் ஜேசுதாஸ் கச்சேரிக்கும் டிக்கெட் ரொம்ப எல்லா அவருடைய தெரிஞ்ச கடைகள், வியாபாரிகள் இதெல்லாம் பண்ணி கொடுத்தார். அவருக்கு பாருங்க, பகவான் அதுக்கு முன்னால் ஒரு நாள் நெஞ்சு வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பல டாக்டர்கிட்ட போனோன்னா அது வேறு ப்ராப்ளம் இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு டாக்டர்ஸ்லாம் சொல்லிட்டாங்க. வேறு பெரிய டாக்டர் யார்? யோகி ராம் சுரத்குமார் தான் பெரிய டாக்டர். உங்களுக்கு நான் தொண்டு பண்ண தயாராக இருக்கேன், என்னுடைய நெஞ்சு வலியை காப்பாற்றுங்க பகவான்ட்டு போய் நின்று கண்ணீர் விடுறார். பகவான் என்ன செய்தார் தெரியுமா? அவருடைய நெஞ்சு பக்கம் நல்லா தடை விட்டி கை கால் எல்லாம் பிடிச்சி விட்டு, அதுதான் பரமகுருங்கிறது. ஒரு அடியாருக்கு என்ன வருதுங்கிறத பார்த்து அவங்க அவங்களை திருப்திப்படுத்தி அவருடைய நோயை தீர்க்கிறது. விதியை மாற்றலாம் அரிதல்ல, அவர் தரும் கருணை எளிதல்ல. யோகி ராமா திருவருளே சூரத்குமாரா வரமருளே, என்னை காப்பது உன் கடமை. நான் உனக்கு அப்பமே சம சாமி ஃபிக்ஸ் பண்ணிட்டார். இதுதான் இந்த கும்பாபிஷேக பணிகளில் சந்திரா அண்ணாச்சி தலைமையில் இவர் இந்த பணம் போக்குவரவெல்லாம் செய்யணும்னு சொல்லி அவருக்கு அந்த பெரிய பொறுப்பை கொடுத்தார். அது நல்லபடியாக ப பண்ணார். அவருக்கு தெரிஞ்ச நண்பர்கள், அதே போல் மதுரை மாநகரில் உள்ள நண்பர்கள், சூரத்தில் உள்ள நண்பர்கள் எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணி இந்த இயேசுதாஸ் புரோகிராருக்கும் கட்டுமான பணிக்கும் எல்லாம் ஏற்பாடு பண்ணார். அப்படிப்பட்ட பெருமகனார் பகவானுடைய அருள் குழந்தை இப்போ நம்ம நம்மகிட்ட இல்லை. அவர் பகவானுடைய திருவடியிலே போய் சேர்ந்துட்டார். இருந்தாலும் அவருடைய குழந்தைகள் எல்லாம் பகவான் நல்ல முறையில் காத்து ரசிக்கிறார். அவருடைய மனைவி மீனாட்சி இந்த கும்பாபிஷேகத்தெல்லாம் ஃபுல்லாக நின்று எல்லாரும் ஆண்களும் பெண்களும். அதே போல் பாருங்க, பகவான் இப்படி ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காருன்னா அதுக்கு இவ்வளவு ம மரியாதையாச்சு பகவான் கொடுத்துருக்கு, யாருக்கும் கொடுக்க மாட்டாரே, இப்படி நம்ம கொடுத்துருக்காருன்னு சொல்லி சந்திரா டிரான்ஸ்போர்ட் அண்ணாச்சி வீட்டில் வச்சு இதில் யாருக்கெல்லாம் சாமி இது பண்ணாங்களோ அவ்வளோ பாத பூஜை பண்ணாங்க சசிகலா. நான் நானே திகைச்சு போனேன். எல்லாருடைய பாதமும் கழுவி பூஜை பண்ணி ஆரத்தி காட்டி இவ்வளவு. அப்போ அதிலே பகவான் அவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுத்துட்டார். மனசில் தோணுனா தானே செய்ய முடியும். அதே போல் சங்கரலிங்கம் வீட்டுக்கு போனாலும் அதே மாதிரி பண்ணார் ஆனந்தராஜ். இதெல்லாம் என்னைக்கு மறக்க முடியாது, மறக்க முடியாத அணுக்க தொண்டர்கள்.
இப்போ அப்படி இருந்த பகவானுடைய இது எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பலர் ரொம்ப கவலையாக இருக்குது. அது நினச்சாலே பதறேன் நான். எனக்கே என்னால் அதை கிரகிக்க முடியல. மடையை மாற்றி விட்டு அந்த சாமியை பாரு, இவரை பாரு, அவரை பாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த சாமிகளே லெவல் இல்லாமல் இருக்காங்க. அப்படி இருக்க ஆட்களை கொண்டு விட்டு எல்லாரையும் மட மடையை மாற்றி விட்டுட்டு இருக்காங்க. அது பெரிய த தனக்கு தலையிலேயே மண் மண்ணை வாரி போடுறது. சாமி என்ன சொன்னார்? இந்த பிச்சைக்காரன், my father alone exist, nobody else, nothing else, யாரும் கிடையாது என்பதை எல்லாரும் ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த பக்கத்தில் உள்ளவங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த மாதிரி சங்கரலிங்கமுடைய சேவை பகவானுக்கு ரொம்ப பிடித்தது. அதனால தான் அவருக்கு ஒரு அற்புதத்தை பண்ணார். அப்போ தான் இவர் தீவிரமாக ஈடுபடுவார். எல்லாரும் டாக்டர்களும் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொன்னதை போய் இதை தடவி விட்டு அவருக்கு அவருக்கு ரிலீஃப் பண்ணி அவர் அதிலிருந்து ரொம்ப துடியாயிட்டார். நம்ம Kanimadam மந்திராலயத்தினுடைய கும்பாபிஷேகத்திலையும் அதே மாதிரி இருந்து செயல்பட்டார். இப்படி அவருடைய திருக்குடும்பங்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலனும் பெற்று சிறக்க. அதே போல் இன்றைக்கி அமாவாசை பூஜை. இந்த அமாவாசை பூஜையில் ஹோமம் நடக்கும். எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இன்னும் பார்க்க பார்க்காதவங்க இன்னும் பாருங்கள். அமாவாசை பௌர்ணமிக்கு நம்ம இங்கே நடக்கும். இன்றைக்கி பாருங்கள், பகவானுடைய கருணையால் நம்ம செல்வகுமார்கிட்ட ஃபோன் பண்ணி ராஜா குருச்சேத்திரத்துலேருந்து ஏழு பேர் வர்றாங்க, நான் நாலு பெண்கள் மூணு ஆண்கள் வர்றாங்க, இங்கே வந்து நாங்கள் பஜனை பண்ணுவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பகவானுடைய ஏற்பாடு. அதனால் வந்து அவங்கெல்லாம் இங்கே வந்து பண்ண போகிறாங்க. அதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனால் பகவானுடைய கருணைக்கு இல்லையே இல்லை. யார் யாரை வச்சு என்ன பண்ணணும், அந்த கருவி சரியில்லைன்னா தூக்கி தூர போட்டுருவார். ஈகோ வந்துட்டு, நான் ஆணவம் கண்மம் வந்துட்டு, நான் தான் நம்மகிட்ட தான் இப்படித்தான் நினச்சா போட்டு உடா உடான்னு உடச்சி விடுவார். அதுதான் பகவானுடைய இது. நமக்கு பார்த்து சரணாகதி இல்லைன்னா தப்ப முடியாது. எல்லாம் நீங்கள் தான், எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு நினச்சா தான். இன்னைக்கு பாருங்கள், நம்ம தெளிவாக நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நாளை ரெண்டு நாளையில் நாங்கள் குமாரபாளையத்துக்கு போனோம், ஈரோடு பக்கத்தில். அங்கே பெரிய அளவில் பஜனை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சித்தருடைய கோயில். அது உள்ள சித்தர் கோயிலில் அவர் என்ன பண்ணியிருக்காரு, டேவிட் நாங்கி அவர் கிறிஸ்தவ மதத்தில் உள்ள அவங்க ஒய்ஃபெல்லாம் இருந்தவங்க சாமிக்கு விக்கிரகத்தையும் செய்து அங்கே வச்சிருக்கார் பதினெட்டு சித்தர்களோட. எவ்வளோ கருணை பாருங்க. இந்த பதினெட்டு சித்தர்களில் அவர் சாமிக்கு சிலையும் வச்சுருக்கார். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. செல்வகுமார் அப்படின்னா அனுப்பி விடுவான். அந்த தெய்வ திருவிழாவுக்கும் அந்த ஏரியாவில் உள்ளவங்க எல்லாரும் வாங்க. சிறப்பான ஏற்பாடுகள், அன்னதானம் அன்னதானம் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் நாங்கள் மூணு நாள் அங்கே இருப்போம். கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு தான் வருவோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் இந்த உலக மக்கள் பாருங்கள், போர் போர் வராது. இப்போ சாமி ட்ரம்ப் மூலமாட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சார். அதால் பார்த்தா ஈரானுக்கும் இது ஈரானுக்கும் இதுக்கும் போர் உண்டாயிட்டு. இது மாறணும், அவங்களுடைய மனசு நிறைய ஸ்திதியை மாற்றணும். என்னன்னு பகவான்கிட்ட தான் இருக்குது எல்லாம். எல்லாருடைய மனநிலையை மாற்றி ஒரே குடையில் உலகை அரசாள வரும் நாயகன் பக பரம்பொருள் யோகி ராம்சுரத்குமார் திருவடியை சரணாகதி அடைந்தால் எல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி போர் வருகைக்கு வாய்ப்பே இல்லை. சாமி வர விடமாட்டார். அவ்வளோ உறுதியாக இருக்கும் Kanimadam. அதே போல் கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள், பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகிறோம். இன்றைக்கி அமாவாசை பூஜை எல்லாருக்காக வேண்டி விசேஷ பிரார்த்தனை. அதே போல் பலர் தபால் மூலமாக போட்டு போட்டிருக்காங்க. அவ்வளோ இது சேர்த்து நாங்கள் சாயந்தரம் கடற்கரையில் வச்சு இங்கே சுவாமிக்கு முன்னிலையிலையும் படிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar.
நீ வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.